ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் உங்களுக்கு ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் அப்படின்னு போட்டிருக்கா இல்லையா? அதனால இதில் என்னன்னா, பெரிய விஷயம்லாம் கடவுளுடைய காரியத்தில் நான் பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு சமயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், அவர் ஒரு வீட்டில் உட்காந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கார் பிள்ளைங்களா. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க அநேக ஊர்லேருந்து பக்கத்து கிராமத்துல இருந்தெல்லாம் எல்லாம் ஆண்டவர் வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அது பேதுருடைய வீடு. அந்த வீட்டில் உட்காந்து அவர் பிரசங்கிக்கிறப்போ எல்லா மக்களும் பயங்கர கூட்ட நெரிசலில் இருக்காங்க. ஏற்கனவே இது தெரிஞ்ச கதையாக இருந்தாலும், தெரிஞ்ச கதை இல்லை பிள்ளைங்களா, உண்மையான வரலாறு இருந்தாலும் இதை நம்ம மறுபடியும் நம்ம ரிமெம்பர் that நினச்சி பார்ப்போம், சரிங்களா? அப்போ என்ன ஆச்சுன்னா, அங்கே அவர் பேசிகிட்டே இருக்காரு. திடீர்னு கூரையை பிரிச்சுட்டு ஒரு கட்டில் அவரை நோக்கி வருது பிள்ளைங்களா. ஆண்டவர் பார்க்குறாரு. மேலே இருந்த 4 பேரும் தன்னுடைய நண்பன் திமிர்வாதக்காரன், திமிர்வாதமுடையவன், அவனுக்கு ஒரு கை காலெல்லாம் விளங்காமல் போய் அவன் படுத்த படுக்கையாக இருக்கான். அவன் அந்த 4 பேரும் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய நண்பனுடைய உடல் பலவீனத்தை இயேசுவால் குணமாக்க முடியும்னு தெரிஞ்சிட்டு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் விடாமுயற்சியும் அவங்க மேற்கொண்டதுனால தான் கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு ஜனக்கூட்டத்தை கூட அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், தள்ள சொல்லியிருக்கலாம். இல்லை இவரை பார்க்க முடியாது இப்போ, இன்னொரு முறை வரலாம் அப்படின்னு சோர்ந்து போய் தன் நண்பனை கட்டிலோட வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் இவனுக்கு உடனடியாக ஆண்டவரால் சுகம் தர முடியும்னு நினச்சி அந்த விசுவாசம், நம்பிக்கை, விடாமுயற்சியுடன் என்ன பண்ணுறாங்க. அதை காட்டிலும் இன்னொன்று பாருங்க பிள்ளைங்களா, அந்த 4 பேரும் தன் நண்பனை அதிக அதிகமாய் நேசித்தவர்களாக இருக்கணும், அதிகமான அன்பு செலுத்தினவங்களாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த கூரையை பிரித்து கட்டில் இறக்குறாங்க. ஆண்டவர் திமிர்வாதக்காரனுடைய அந்த அவனுடைய நம்பிக்கையை பார்க்கிலும் அந்த நால்வருடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பார்த்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்கிறார். பாரு பிள்ளைங்களா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அன்பு கிடையாது, தயவு கிடையாது, மன உருக்கம் கிடையாது. நம்ம எல்லாம் கடினப்பட்டு உலகம் போகிற போக்கில் நம்ம போயிட்டுருக்கோம். ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறது கிடையாது, அன்பை பரிமாற கிடையாது. அதுக்கு காரணம் இந்த செல்ஃபோன் தான். எனக்கு தெரிஞ்சு இது செல்லால் வர்ற பிரச்சனைங்க தான். இந்த செல்ஃபோனால் ஒருத்தருடைய முகபாவத்தை எப்படி இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம குனிஞ்ச தலை நிமிராமல் கடவுளுடைய அன்பை ருசி பார்க்காம இந்த செல்ஃபோனே கதின்னு கிடக்கிறோம். இது எவ்வளோ பெரிய பாவம், தப்பு தெரியுங்களா? அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரி இப்போ இருக்கிற மக்கள் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிறதும் இல்லை, மன உருக்கமாகவும் இருக்கிறதில்ல, தயவாகவும் இருக்கிறதில்ல, இரக்கமும் பாராட்ட மாட்டேன்றாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆண்டவருடைய அன்பு நமக்கு மிக முக்கியம் பிள்ளைங்களா. பாய் குட்டி.